மாவட்ட அளவுல யூனியனுக்கு, கவர்னர் வந்து இந்த மாதிரி நம்ம பல்வேறு நம்மளுடைய வழிகாட்டுதலின்படியும் உங்களுக்கு தோண விஷயங்கள்லாம் நீங்க செய்யறதன் அடிப்படையிலையும் நிறைய புகார் ஒரு பஞ்சாயத்து தலைவர் மேல வருது அப்படின்னா அந்த ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் அவங்களுக்கு பண்ணக்கூடிய உதவியை நிறுத்திக்கிறாங்க. இவர் பின்னாடி போனோம்னா நாமளும் சமூக ஆர்வலர்களுக்கு ஒரு நோட்டட் பர்சனா மாறிடுவோம், அதனால அவர்களுக்கான உதவியை நிறுத்துறாங்க. இது மூலமா அவங்க திருடுவது தடுக்கப்படுகிறது. இது நேரடியா சொல்லுவாங்களா? எந்த யூனியன்ல கூப்பிட்டு எங்க நீங்க போட்ட பெட்டிஷன்ல இப்ப நாங்க தலைவருக்கு ஹெல்ப் பண்ணலாம் நிறுத்திக்கிட்டோம்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஆனா உங்களுக்கு தெரியும். எப்படி தெரியுமா தெரியும்? ஊர்ல சொல்லுவான், அவன் வரட்டும், அவனை கையை காலை உடைக்காம விட மாட்டேன். என்னடா 3 மாசத்துக்கு முன்னாடி போட்ட பெட்டிஷனுக்கு இப்போ வந்து மிரட்டிட்டு இருக்கானே அப்படின்னா அது வேலை செய்யறதுக்கு 3 மாசமா இருக்கு. நம்முடைய சமூக ஆர்வலர், சமூக விரோதிகளால் கொல்லப்பட்ட விட்டல் குமார் அவர் என்ன பண்றாரு, அவருடைய கிராமத்துல நடந்த ஊழலை உயர்நீதிமன்றம் வரைக்கும் அந்த பேப்பர் ஒர்க்லாம் எடுத்து பார்த்தோம். நானும் சார் எல்லாமே பார்க்கும்போது அவ்வளோ அழகா பண்ணியிருக்காரு. பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப் அதை பார்த்தீங்கன்னா அந்த தலைவர் மேல உங்களுக்கு தண்டனை தரதை தவிர வேற வழியே இருக்காது. பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அவருடைய பேப்பர் ஒர்க் இருந்துச்சு. ஆனா நம்ம திரும்ப திரும்ப சொல்லுவோம், எனக்கு கூட அந்த ஒரு கொடுத்துருக்காரு, எனக்கு கூட என்னுடைய கிராமத்துல இருந்து 10 கிலோமீட்டருக்கு நான் எந்த ஒரு வேலையுமே எடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு அறிவுறுத்தல் இருக்கு, உத்தரவு. எங்க ஊர்ல கூட கேட்பாங்க, என்னப்பா எங்கெங்கயோ போய் பேசுற, நம்ம ஊர்ல என்னென்னமோ நடக்குது, ஏன் கேட்க மாட்டேங்கிற அப்படிம்பாங்க. காரணம், நம்முடைய பலம் பலவீனம் நம்ம ஊர்ல இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும். நானு எந்த நீதிமன்றத்துக்கு போவேன், எப்ப வருவேன், எங்க இருப்பாங்க, என் சொந்தக்காரங்க யாரு, என்னுடைய பலம் என்ன பலவீனம் என்னங்கிறது நம்ம ஊர்ல இருக்கவங்களுக்கு நன்றாகவே தெரியும். அவங்க நினைச்சா நம்ம மேல தாக்குதல் நடத்த முடியும். இதனால அச்சமா நமக்கு? என்னைக்கு நாம அந்த சமூகத்துக்கு வேலை செய்யணும்னு முடிவு பண்ணி வந்தோமோ அன்னைக்கே நமக்கான அச்சம் போயிடுச்சு. சொல்லுவாங்க இல்லையா, நமக்கான நாள் என்னைக்கும் அதை யாராலையும் மாற்ற முடியாது. அதனால அதை பத்தி நம்ம கவலை இல்லை. ஆனால் நாம இந்த சமூகத்துக்கு வேலை செய்ய தேவை. நாங்க மற்ற மாவட்டங்களுக்கு போய் விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கும் உங்களை மாதிரி தோழமைகளை ஒருங்கிணைக்கிறதுக்கும் நம்பிக்கை ஏற்படுத்துறதுக்கும் நம்முடைய வழக்கறிஞர் பாஸ்கர் இருக்காரு. இவங்க எல்லாமே அந்த அதையும் தாண்டி சில விஷயங்கள் லோக்கல்ல எடுத்ததுனால என்ன விளைவு வந்தது அப்படிங்கிறதையும் நாம பார்த்தோம். ஆகவேதான் உங்களுக்கு உங்களுடைய பகுதியில் இருக்க பிரச்சனைகளை தயவு பண்ணி நீங்க எடுக்காதீங்க. நீங்கெல்லாம் இந்த நாட்டுக்கு முக்கியம், உங்க மாவட்டத்துக்கு முக்கியம், இந்த தமிழ்நாட்டுக்கு முக்கியம், இந்த இந்தியாவுக்கு நீங்க எல்லாம் முக்கியம். எனவே தகவலை வாங்குங்க. திருநெல்வேலியில் நடக்கிற ஒரு பிரச்சனைக்கு சேலத்துல இருக்க ஒருத்தர் பெட்டிஷன் போட்டா அவன் என்ன வண்டி கட்டிட்டு வந்தா உதைக்க போறான்?
எவ்வளவு ஒரு பலவீனமானவங்க அவங்க சொந்த ஊர்ல ஒரு பலம் இருக்கும். உங்களுக்கு ஆவாதவங்க கூட பக்கத்து வீட்டுக்காரங்க கூட வெளியூர்காரன் இங்க வந்து உதைக்கிறத ஏத்துக்க மாட்டான். நான் தாண்டா உதைப்பேன் என் ஊருக்காரனை, வெளியூர்காரன் உதைக்க விட மாட்டேன்டா அப்படின்னு அவனை அடிச்சு விரட்டுவாங்க, சொல்லி அனுப்புவாங்க. நான் உதைக்கிறேன் ஆனா நீ உதைக்க கூடாது அப்படிம்பாங்க. அதனால நாம இந்த மாதிரியான மனு முறைகளை பல முறை வலியுறுத்திட்டு இருக்கோம். தயவு பண்ணி அதை பின்பற்றும் போது இந்த மாதிரியான தாக்குதல்கள் நம்ம தோழருக்கு கொஞ்சம் அவர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும். வயசு இருந்துச்சுன்னு சொன்னார் இல்லையா, வயசு கேட்டீங்க இல்லையா, அவர் ரொம்ப தொல்லை பண்ண வேண்டாம் அடி வாங்கி. நாம திருப்பி அடிப்போம், பேனா மூலமாகவும் பேப்பர் மூலமாகவும் திருப்பி அடிப்போம். அடுத்தபடியாக நம்முடைய